வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குணா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம்னா கழுகு கால் டிசைன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மேலே வந்து இலை அடிச்சிருக்கேன், கீழே வந்து கழுகு கால் நகம் இருக்குது. அந்த அந்த கழுகு கால் வந்து இந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உலக உருண்டை, அதை வந்து காலில் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு டிசைனு. மொத்தம் வந்து இது வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எட்டு கால் வருது. ஒரு சேருக்கு வந்து ரெண்டு கால் முன்னாடி வரும், பின்னாடி வந்து பெண்டு மாதிரி வரும் கால். முன்னாடி மட்டும்தான் இந்த ரெண்டு கால் வரும். பாருங்கள், நகம் பிரிச்சிருக்கிறது நல்லா தெரியும். இந்த நகம் வந்து நாலு பக்கம் வரும். இந்த நகம் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும் அடிக்கிறதுக்கு, ஒரு நாலு மணி நேரமாச்சும் ஆகும். ஒரு கால் வந்து அரை நாளாச்சும் ஆகும் கண்டிப்பாக முடிக்கிறதுக்கு. வேலை வந்து கூட இருக்குது. மேலே வந்து எப்பவும் போல் நம்ம நார்மலாக அடிக்கிற டீபாய், பர்னிச்சர் ஐட்டம் அந்த மாதிரி நம்ம இலை அடிப்போம். அந்த மாதிரி உள்ள இலை தான் அது. கொஞ்சம் ஆழமாக அடிச்சிருக்கோம். இது வந்து பியூர் பர்மா தேக்கு. இதே மாதிரி தான் இந்த டேபிளுக்கும் இந்த கால் வருது. அது இன்னுமே அடிக்க ஆரம்பிக்கணும். இப்போதைக்கு ஒரு எட்டு கால் அடிச்சிருக்கேன். அந்த நகத்தெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். நம்ம அந்த நகத்தையும் பொத்து அடிக்கலாம், ஆனால் அது தேவையில்லை. ஏன்னா அந்த நகம் வந்து கீழே போயிடும், அவ்வளோதான், ஒன்றும் தெரியாது. அந்த ஷோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கிறக்காண்டி தான் இந்த மாதிரி நம்ம அடிக்கிறது. இந்த பர்னிச்சர் ஃபுல்லாக மாட்டினதுக்கப்புறம், சேர் மாட்டினதுக்கப்புறம் அது ஒரு தனி லுக்காக இருக்கும். இது வந்து ஒரு பன்னெண்டு கால் அடித்து கொண்டு போனேன். அதுக்கப்புறம் மொத்தம் வந்து மொத்தம் இது நாற்பது கால். நான் எடுத்துகிட்டு வந்தது முப்பத்தி ரெண்டு கால் எடுத்துகிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது வந்து ஒரு எட்டு கால் அடித்து கொண்டு போய் கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. ஏன்னா டக்குன்னு முடிக்கிற வேலை கிடையாது, கொஞ்சம் வேலை ரொம்ப இழுக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு ப்ராசஸாக நம்ம முடிச்சுக்கிட்டே போகணும். ஃபஸ்ட்டு ரப்படி போடணும், அதுக்கப்புறம் இலையை அடிக்கணும், அதுக்கப்புறம் கீழே வந்து கழுகு காலை வந்து பிரித்து அடித்து கொண்டு வரணும். ஆல்ரெடி நம்ம ஒரு சேனலில் நம்ம சேனலில் வந்து இந்த கழுகு டிராயிங் வரைகிறது போட்டிருக்கேன். இதோட கூடிய சீக்கிரத்தில் இந்த இலை அடிக்கிறது நான் சொல்லித்தரேன். கீழே கழுகு நகம் அடிக்கிறது நான் சொல்லித்தரேன் நண்பா. அடுத்தடுத்த வீடியோவில் வரும், வெயிட் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள். முடிஞ்சளவு இந்த வீடியோவுக்கு நிறையா லைக் போடுங்க, அப்போ தான் வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும்.